உன்னதமையொரு சொல் உத்தமையும் நானானால், வான்வித்தை வைத்திருக்கும் வாக்குமையும் நானானால், சன்னதத்தை பெற்றெடுத்த சத்தினியும் நானானால், யமன் அழிவுக்கு சாபம் இடுகுமங்கை நானானால், சாவா வரச்சீட்டு தருகுமங்கை நானானால். தன் குருபிரானோடு ஒட்டி படிந்து அந்த பத்தினி தனத்தோடு நடந்த நம் பெருமான் மெய்வழி சாலையாண்டவர்கள் அவர்கள் கையில் வந்ததென்ன? தேவ சன்னதங்கள். யாம் பெற்ற இந்த தேவ சன்னதங்கள் இனி யாராலும் திருமூர்த்திகளாலும் பெற முடியாது அப்படி என்ற ஒரு எல்லைக்கு ஏறி இன்று தன்னை அண்டி வரும் மக்களுக்கு இன்றைக்கு சாவா வரச்சிட்டு கொடுத்து கொண்டிருக்கார்கள். அப்படி பெற்றுக்கொண்ட ஒரு அனந்தர் மெய்வழி செல்வராஜ் அனந்தர் அவர்கள். அவரை பற்றி கொஞ்சம் சொல்லணும். முத முத நான் வந்து இந்த சபையை நடத்தும் போது உறுதுணையாக இருந்து என் கூடவே இருந்து ஏதாவது ஒரு இந்த சபை இப்படி பண்ணணும் அண்ணான்னா போதும், உடனே அவங்க கிட்ட இருந்து அதை நடத்தி கொடுப்பாங்க. அது அவங்களுக்கு ஒரு பெருந்தன்மை. அது இந்த சபையில் சொல்லிக்க ஆசைப்படுறேன். அடுத்ததாக அவங்க வந்து முக்தி பரியாற்ற இருக்கிறாங்க.
காலம் இறைவன் திருவருள், என்ன காலம் இறைவன் திருவருள், பர்ண காலங்கள் பார்த்தனம் கேட்டிலை, மண்ணு கோளரி மந்திர வாசரை, மண்ணு கோளரி மந்திர வாசரை, எண்ணி நெஞ்சம் கழிக்க இயம்புவோ.
எவ்வளோ பெரிய செயல்! மனிதன் எந்த காரியத்துக்கு வந்திருக்கான், மனிதனுடைய கடமை என்ன, மனிதன் கடைசியாக எந்த இடத்துக்கு இவன் போகிறான் அப்படின்னு எளிமையாக ஆண்டவங்க அவதாரம் பண்ணி வந்து ஒவ்வொரு காலத்தில் ஒவ்வொரு பெரியவர்கள் வந்தாங்க, சொன்னாங்க. மக்கள் யாரும் அதை சீர்ச்சி கழிச்சிட்டாங்க. இவங்க ஞானத்தை சர்வ சன்னதமும் பெற்று எளிமையான ஞானம், ரொம்ப அவங்க தெய்வம் சொல்கிற போது ராஜ தர்பார் ஞானம் இது. நாங்கள் பெற்றது வந்து ராஜ தர்பார். ஒரு ஃபேமிலி விட்டோ வேலை வெட்டி விட்டோ நீ வேலையும் செய்துக்கோ, மனைவி மக்களோடு வாழ்ந்துக்கோ, எளிமையாக என்னை நீ நனி, யதார்த்தமாக நனி, உனக்கு நான் அருள் பாலிக்கிறேன். நாங்கள் அதே மாதிரி அனந்தர பெருமக்கள் நாங்களும் எவ்வளோ பேர் சேர்ந்தோம், எளிமையாக வாழ்ந்தாங்க. எங்கள் கூடவே இருந்து எப்படி நம்ம சொன்னால் புரிஞ்சுக்குமோ எளிமையாக பேசுவாங்க. அவங்க இருக்கும்போது செங்கோல் வச்சு பேச வச்சாங்க. முத்தி பேருவதை அனந்தர்களை வந்து என் எதிர்க்க நீங்கள் பேசுங்களான்னுவாங்க. அப்போ பேசுகிற போது அப்படி பேசுகிறவங்க தான் பலராமந்தரெல்லாம் நாங்கள் கேட்டிருக்கோம். எங்களுக்கெல்லாம் அப்போ அந்த அந்த அளவுக்கு ஆற்றல் இல்லை. இவங்கெல்லாம் அந்த அனுபவப்பட்டவங்கள பேச வைப்பாங்க. இங்கே பேசுகிற போது அவங்களும் சந்தோஷப்படுவாங்க, பிள்ளைகள்லாம் போல அருமையாக பேசுகிறாங்க, தனக்கு அப்புறமும் இந்த சபை நல்லா ஒரு வளர்ச்சி ஆகும், இவ்வளோ மக்கள்லாம் வந்து சேருவாங்க. அதான் நீதமாம் கும்பல் கும்பல் ஆக உள்நுழைவதை பார்ப்பீர்கள். தெய்வம் இருக்கும்போது அப்படி ஒரு கும்பல் வரல. ஆனால் இப்போ பார்த்தா மக்கள் அந்த அளவுக்கு வராங்க. எளிமையாக இந்த ம விஞ்ஞானத்தை எடுத்து சொல்லி, உன்னுடைய கடமையை எடுத்து சொல்லி, நமக்கு எந்த கஷ்டமும் இல்லாத எளிமையான வாழ்க்கை. நான் அந்த சபையில் சேர்ந்த காரணமே ஒரு அண்ணாவால் தான் நான் சேர்ந்தேன். அவர் என்ன சொன்னார்னா, நீ சம்பாதிக்கிற எதை வச்சு சம்பாதிக்கிற, அந்தஸ்து ஆட்டம் பாட்டம் எப்படின்னு கேட்டால் நமக்கு சொல்ல தெரியல. உயிர்னு ஒன்றுக்கு இதில் அதை நீ சந்திக்க வைக்கிறாங்க, அதுக்கு ஒரு சத்குரு ஆசான் தேவை. அப்படி சந்திச்சவங்க தான் அந்த மெய்வழி சபையில் இருக்காங்க, நீங்களும் சந்திக்கலாமேனார். அப்போ இந்த சப் ஏஜென்ட்லாம் தேவையில்லைன்னு கேட்டேன். விக்கிரகாரம் தேவையில்லை, எந்த தேவையில்லை, ஒரு ஆசான் தேவை. அந்த செயலோடு இன்றைக்கி அங்கே அங்கே நடக்குது. நாங்கள் அப்படி தான் நாங்கள்லாம் போய் சேர்ந்தோம். உயிர்நிலையை ஒருத்தன் கண்டிப்பாக தெரிஞ்சே தீரணும். இப்போ தேகம் கட்டு, இப்போ வந்து ஒரு வீடு கட்டுறாங்க, இந்த வீடு கட்டுற சனி மூலையில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த தேகம் கட்டுதுன்னா முதல்ல உயிர் ஒரு எல்லையிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணி கட்டுறாங்க. அவ்வளோ ரகசியங்களும் தெய்வம் எளிமையாக அதை அறிவிச்சாங்க எங்களுக்கு, சாதாரணம் இல்லை. அதனால தான் நீங்கள் மெய்வழியில் அவ்வளோ மக்கள் ஒற்றுமையாக இருந்து அப்படி இருக்காங்க. காரணம் இதான் காரணம். யாராலையும் பெற முடியாத செயலை நான் நாங்களாம் பெற்றிருக்கோம். நீங்களும் வந்து அந்த நூலெலாம் படிங்க, அவசியம் நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். அது எல்லாருக்குமே எளிமையாக தான் சொல்கிறாங்க. அதான் இல்லை இல்லை அகிலத்தில் இல்லாதது வல்ல வல்லபம் மீறி யதார்த்தமும் உள்ளது உள்ளதொன்று யாருக்கும் கிட்டாதது எல்லை மெய்வழிச்சாலை இசைவது. இந்த செயல் இந்த உலகத்தில் இதை பற்றி சொல்கிறதுக்கு மக்களே இல்லை. எந்த விஞ்ஞான சபை எடுத்தாலும் சரி, இந்த ஆத்மீக சபை, இந்த சன்மார்க்க சபைன்னு சொல்கிறாங்க பாரு, மரணத்தை பற்றி பேசவே மாட்டான் முதல்ல. அதை பற்றி அவன் தெரியாது. செத்தா யார் கண்டான்னு சொல்கிறாங்களே தவிர மரணத்தில் இது மாதிரி ரெண்டு விதம் இருக்குது, இதை நாம் அவசியம் பெறணும். மனிதன் தேகத்தை வந்து நம்ம கடமை அப்போ தான் முடியுது அப்படின்னு அவங்க எடுத்து எளிமையாக எடுத்து சொன்னாங்க. அவர் சொக்கலிங்க அண்ணா அண்ணா பேசுகிற போது எல்லாமே பேசிட்டார். முக்கால்வாசி நம்ம கடமை என்ன, எப்படி இது தெய்வம் அருள் பாலிக்கிறாங்க, நீங்களாம் எப்படி இது மக்களுக்கு எடுத்து சொல்லணும், நீங்களும் கண்டிப்பாக அடைவீங்க. நான் எத்தனை நண்பனத்தில் ஜீவபிராணம் பார்த்துக்கிறேன். நீங்களும் ஆவறீங்க, அனந்தர்கள் ஆகிற மாதிரி நன்மரத்திலும் ஆவறாங்க. அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. என்னென்னு கேட்டால் அந்த நம்ம இது எடுத்து வைக்கிறாங்க பாரு, அந்த மகா சங்கல்ப மந்திரம், அதை கண்டிப்பாக நீ எந்த இடத்துல இருந்தாலும் சரி, எந்த வெளியூரில் இருந்தாலும் சரி, அந்த ஏழு மணி கண்டிப்பாக சொல்லி உன் நினைவில் வந்து ஆகாயன்றது நான் உன் நினைவு தான் ஆகாயம். அந்த எப்படி மூலமந்திரம் முக்கியமோ மகா சங்கல்பம் முக்கியம். மனிதனுடைய கடமை ஃபுல்லாக சொல்லி மரளி என்கிற யமனுடைய அவமான அவஸ்தை வந்து தீண்டும் அடையாளமாகிய கசப்பு தீட்டும் பெருநாட்டத்தின் வெளியாகி யுகங்கோடி கால நரக வேதனைக்கு போகாமல் அதை மாற்றி பரமபத நித்திய மகிழ்ச்சி வாழ்வாரத்தில் ஏற்றவே சதுர்யுகத்தில் உண்டான எல்லா ஜாதி மத வேதங்களும் வந்திருக்க அந்த அகமிய மகா அதிவல்லப தெய்வீக பிரமித்த செயலானது மானிடும் காலங்களாக மக்கள் புழக்கத்தில்லாது உலகத்தை விட்டு மறந்து மறைந்தே போய்விட்ட இறுதி காலமாக இது நேரம் யமபயத்தை கடத்தி அதே பிரம்மவித்தியாகிய சொர்க்கபதி பரமபத முத்தி செயல் ஏற்றி வைக்கும் கல்கி மகதி என்னும் மூக்குக்கு வெளியே மூச்சோட தவமுடைய ஊன் உறக்கமற்ற நமது குலதெய்வம் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர் மேமத்தில் நாங்கள் சேர்ந்து ஆகியிருக்கிறோம். அதை சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா இந்த வாசகத்தை என்ன பண்ணால் எப்படி சேர்க்குறாங்க யதார்த்த நன்மத்தினோ யாராக இருந்தாலும் இதில் சேர்ந்து தேவ பிறப்பிலே பிறந்து ஆகிக்கொள்வதற்கு ஆண்டவன் ஆசீர்வாதம். நாங்கள் தனக்கு அப்புறம் நம்ம வந்து இந்த இந்த தூரத்தை விட்டு நம்ம போயிடணும், அனந்த பேர் மக்கள் சொன்னாலும் நம்ப மாட்டான். அதுக்காக அவங்க ஆசீர்வாதமே இதை எடுத்து வச்சு இது வந்து இந்த வாசகத்தை சேர்க்கிற போது இப்படி சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி சேர்த்தவங்க தெய்வம். தனக்கு அப்புறம் வந்து இது இது வளரணும், இந்த செயல் அவங்களும் அடையணும் தான் அவங்க எடுத்து வைக்கிறாங்க. இது மாதிரி ஒரு செயல் இந்த உலகத்தில் எளிமையாக இந்த இந்த மெஞ்ஞானத்தை கொடுத்து தெய்வம் நமக்கு உண்டாக்கி நீங்களும் அதை பெறணும் ஆக்கி வச்சுட்டு போதும். பெருந்தவத்தில் இருக்காங்க. இப்போ தர்ம யுகத்துக்கோசம் இப்போ அவங்க போய் அந்த செயல் பண்ண நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லி முத்தி பேரரை மீண்டும் தொடரும். முத்தி பூர்ணம். மெய்யாக மெய்யாகவே சதிரும் கோடிகால மக்களிடத்திலும் உள்ள சர்வ மூலமந்திர நிரூபி மகான்மேராகிய யுகவான் சாலை ஆண்டவர்களை முத்தி பாடி.